அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. செல்லங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. நம்ம இன்னைக்கு தஹஜ்ஜத் தொழுகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து எங்கள் வீட்டில் நடந்த கதைன்னு வச்சிங்க. எங்கள் பாட்டியாக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எனக்குன்னே வச்சிங்களேன், மூணு பேருக்கும். அதில் இப்போ வந்து நம்ம தஹஜ்ஜத் தொழுகையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். தஹஜ்ஜத் தொழுகை வந்து பொன் முட்டையிற வாத்து மாதிரி. அதை நம்ம என்ன கேட்குறோமோ நம்ம அல்லாட்ட தொழுதுட்டு கேட்டால் அதை உடனே அப்படியே அபுலாக்கிடுவான். நம்ம எது வேணாலும் அவன்கிட்ட நம்ம கேட்கலாம். நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நடத்தி வைக்கிற வல்லமை வாய்ந்தவன் அல்லாஹ். அதுக்கு வந்து நம்ம தஹஜ்ஜத்து தொழுவை தொழுதோன்னு வச்சிங்களேன், அப்படி ஒரு சிறப்பு. எப்போ நம்ம அதை தொழுகிறோன்னா ஃபஜருக்கு முன்னாடி, அதாவது மணி ரெண்டரைலேருந்து ஒரு மூணு மணிக்குள்ளே நம்ம அதை தொழுதாகணும் ஜாமத்தில். அதாவது நம்ம இஷா வந்து நம்ம ஏழரைக்கே, ஏழை காலுக்கு, ஏழை முக்காலுக்கெல்லாம் ஆரம்பிக்க, ஏன்னா பனிக்காலம் வெயில் காலம். அது வந்து இஷா தொழுகை வந்து நமக்கு ரெண்டு மணி ஜாமா ரெண்டு மணி முடியும் நமக்கு இஷா தொழுகை இருக்குது. அந்த ரெண்டு மணி முடியும் இஷா தொழுகை நம்ம தொழுவலாம். ஆனால் ரெண்டு மணிக்கு மேலே நம்ம தஹஜ்ஜத்து தொழுவை தொழுவணும். அதுவும் மூணு மணிக்குள்ளே நம்ம தொழுதா நன்மைன்னு வச்சிங்க. அதை நம்ம தஹஜ்ஜத் தொழுவை வந்து நம்ம மூணு மணிக்குள்ளே நம்ம தொழுவணும். நீங்கள் ரெண்டு ரக்காய் தொழுதாலும் சரி, நாலு ரக்காய் தொழுதாலும் சரி, அது உங்கள் விருப்பம். நம்ம எப்படி வேணாலும் நம்ம தொழுவலாம். ஆனால் அந்த நேரத்தில் தான் அந்த தஹஜ்ஜத்து தொழுவை நம்ம தொழுவணும். இதில் ரொம்ப மேன்மையானது, ரொம்ப பவர்ஃபுல்லானது தஹஜ்ஜத் தொழுவை. நம்ம கேட்ட துவாவை அள்ளி அள்ளி கொடுக்குறவன் அல்லாஹ். நம்ம கேட்டதை அள்ளி அள்ளி கொடுப்பான்னு வச்சிங்களேன். இதில் ஒரு அனுபவம் என்னன்னா, என் பாட்டியா வந்து ஏழு வயசுலேயே என் பாட்டியாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆன பிறகு என்ன நடந்துச்சுன்னா, என் பாட்டனார் வர்றப்பெல்லாம் அடிச்சுக்கிட்டே இருப்பார். அடித்து சோறு வை, அடித்து சாப்.
பயந்துக்கிட்டு இருப்பாங்களாம். அப்பேற்பட்டவங்க இங்கே வா, இங்கே உட்காரு அப்படின்னாங்களாம். உக்காந்தாராம். நீ சாப்பிட்டியான்னு அப்போ தான் மொத மொத ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அன்னைக்கு தான் மொத மொத கேட்டிருக்காரு, நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்லங்க. சரி ஒரு தட்டு எடுத்துட்டு வா. உடனே ஓடி போய் தட்டு குடுக்குடுன்னு எடுத்து வந்து வச்சாங்களாம். நானும் சோறு வைக்கிறேன்டி, தானும் சோறு வச்சு நான் தானும் வச்சுக்கிட்டு சாப்பிடு அப்படின்னாங்களாம். என் பாட்டியா பொல பொல பொலன்னு அழுதுருக்காக. ஏன் அழுகுறேன்னு என் பாட்டன் கேட்டதுக்கு, இது வரைக்கும் என்னை நீ சாப்பிட்டியான்னு கேட்டதில்ல, எப்போதுமே அடித்து அடித்து தான் என்னை வேலை வாங்கியிருக்கீங்க, இன்றைக்கி தான் என்னை சாப்பிட்டியான்னு கேட்டீங்க, அதனால தான் எனக்கு வந்து அழுவ வந்துருச்சு அப்படின்னானாம். சரி நான் உன்னை நான் அடிக்க மாட்டேன், இனிமேல் உதைக்க மாட்டேன், நீ சாப்பிடு அப்படின்னாங்களாம். அதோட சந்தோஷமாக தாங்கலியாம். உடனே வந்து ஏன் இதுக்கு வர அழுவாத, நான் உன்னை அடிக்க மாட்டேன்னொடனே என் பாட்டியாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன் என்ன சொன்னாங்க? இதை மாதிரி தகஜத்து தொழுவ தொழுவ சொன்னாங்க. அல்லாட்ட நான் கேட்டேன், என் புருஷன் என்கிட்ட அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், பிரியமாக இருக்கணும், என்னை அடிக்கக்கூடாது உதைக்கக்கூடாதுன்னு நான் கேட்டேன். அல்லாஹ் வந்து நான் பதினஞ்சு நாள் தான் தொழுது இருக்கேன், இன்னைக்கு பதினாறாவது நாள், நான் இன்னைக்கு தொழுவலான்னு நினச்சிட்டு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி என்னை அன்பாக நடத்துறீங்க, எனக்கு அதை பார்த்தோன்னே என்னை வான்னு கூப்பிட்டு சாப்பிட்டியான்னு கேட்டோன்னே எனக்கு அழுவ வந்துருச்சு, என் பாட்டியாக தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னோடனே, சரி சரி நீ தொழுவு, இனிமேல் நீ அதை பற்றி நீ கவலைப்படாத, இனிமேல் உன்னை அடிக்க மாட்டேன் உதைக்க மாட்டேன்னாகலாம். அதுலேருந்து என் பாட்டியை மகாராணி மாரி சந்தோஷமாக அதுக்கப்புறம் சிங்கப்பூர் போய் நகை நட்டு வீடு வசதி எல்லாம் வாங்கி நல்ல விதமாக வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரு நாள் கூட வாடின்னு நான் என் கருத்து தெரிஞ்சு நான் கேட்டதில்லை. ராமான்பி இங்கே வாடா போடா வாடா போடான்னு கூப்பிடுவாரே தவிர வாடின்னு கூப்பிட்டதில்லை.
இந்த தகஜத்து தொழுவை எத்தனை நாளைக்கு தொழுவணும் தெரியுமாமா? நாற்பத்தெட்டு நாள் தொழுவணும். ஒரு மண்டலம் நம்ம தொழுவணும்னு வச்சுங்க. சில பேருக்கு மாதம் வந்துடும். அப்போ அந்த மாதத்துல நீங்கள் தொழுவ முடியாத இருக்கக்குள்ள பதினஞ்சு நாள் இருபது நாள் தொழுதுருப்பீங்க. அப்போ வந்துருச்சுன்னா நீங்கள் குளிச்சுட்டு மா என்னைக்கு நீங்கள் தொழுவ ஆரம்பிக்கிறோம் அதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பதினஞ்சு நாள் இருக்கு வச்சிங்க, நீங்கள் குளித்த பிறகு பதினாறாம் நாள் பதினேழாம் நாள் இப்படி தொழுது நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் தொழுவணும். ஆம்பளைங்களாக இருந்தால் முழுசாக தொழுதுலாம். பெண்களாக இருந்தால் நம்ம என்ன செய்யணும்னா அந்த நாளை தள்ளிட்டு அந்த நாளோட சேர்த்துக்க வேண்டியதான். அடுத்தது நாற்பத்தெட்டு நாள் நம்ம தொழுவணும். அந்த நாற்பத்தெட்டு நாள் தொழுதானா இதுக்கு அந்த தகஜத்து தொழுவைக்கு பவர். நம்ம கேட்டதை அள்ளி கொடுக்குற அல்லாஹ் வந்து நமக்கு அல்லாஹ் வந்து கேட்டதெல்லாம் கொடுப்பான். அல்லாஹ் நம்ம எதை கேட்குறாங்களோ அந்த தகஜத் தொழுவை நீங்கள் கேளுங்களேன். வீடு, வாச, நிலம், உள்ள பேர் என்ன, நீங்கள் வீடு கட்டணும், எதை கேட்டாலும் அல்லாஹ் வந்து நம்ம கடன் அடையணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், எல்லாத்துக்குமே அந்த தகஜத் தொழுவை நமக்கு அல்லாஹ் கை கை கொடுத்த வரம் மாரி அது. அதை வந்து உங்களுக்கு இன்னும் நான் சொல்கிறேன். நான் வந்து இதை வந்து கேட்டுங்க. அல்லாஹ் அதை செஞ்சு இப்போ எங்கள் பாட்டியாக்கு நடந்தது நான் சொன்னேன். இப்போ இதுவே எங்கள் அம்மாவுக்கு என்ன நடந்ததுன்னு நான் நாளைக்கு சொல்கிறேன். அதே போல் எனக்கு என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன். புரிஞ்சுதா? அதனால் இதை கேட்டுங்க. அல்லாஹ் உதவி செஞ்சு தகஜ தொழுவை நீங்கள் நினச்ச மாதிரி மனசில் என்ன கேட்குறீங்களோ அல்லாட்ட கேளுங்க, அல்லாஹ் அபுலாக்கி தருவான். நான் இதோட இதை இப்போ முடிச்சிக்கிறேன். அல்லாஹ் உதவி செஞ்சு நாளைக்கு எங்கள் அம்மாவுக்கு என்ன நடந்ததுன்னா எங்கள் அம்மா கதையை பார்ப்போம். ஓகேவா? சொல்லுங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.